நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள் என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மார்ச் மாசம் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு என்ன பலன்கள் நடக்க போகுது, என்ன பலவீனங்கள் ஆக போறாங்க, அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகுமா? பழனி முருகா, திருச்செந்தூர் முருகா, வடபழனி ஆண்டவரே, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அற்புதமான செய்தி வரப்போகுது உங்களுக்கு. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க போகுது, மணி விழாக்கள் நடக்க போகுது, மாலை மாளிகை கட்டக்கூடிய நேரம் வருது, ஆடு மாடு தோட்டம் தரவு வாங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இனிமே தான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பெத்த குழந்தைங்களுடைய படிப்பும் இனிமே தெளிவாயிடும். இவ்வளவு நாளா பட்ட விரயங்கள், இவ்வளவு நாளா பட்ட துன்பங்கள், துயரங்கள்லாம் விட்டு விலகுச்சு. அற்புதமான செய்தி, அருமையான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஆறுபட முருகனுடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு. மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரம் வருது. பல சட்ட சிக்கல்கள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணம் இனிமே தான் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி வரப்போகுது. குலதெய்வத்தை போய் வழிபடுங்க, அவங்கவுங்க முன்னோர் வழிபாடை பண்ணுங்க. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசியை சாரி இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பல இடையூறுகளை சந்திச்ச ஒரு ஜாதகமும் கூட. உங்களுடைய மனைவி உங்களுக்கு நிறைய விரயங்கள் பண்ணியிருப்பாங்க. உங்க குழந்தைகள் உங்களுக்கு விரயங்கள் பண்ணியிருப்பாங்க. நீங்களே உங்க குடும்பத்துக்கு விரயங்கள் பண்ணியிருக்கக்கூடிய தருணமும் உண்டு. ஆனா இனிமே இதெல்லாம் தொட்டதெல்லாமே விளங்க போகுது. மாலை மாளிகையோட வாழ போறீங்க. யோகங்கள் கிடைச்சு வாழக்கூடிய தன்மை வரப்போகுது. ஒரு சூட்சமம் சொல்றேன். விருச்சகராசிக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா முருகக்கடவுள். டைம் இருக்கிறவங்க ஆறுபடை முருகன் கோவில ஏதாவது ஒரு கடை, ஒரே ஒரு பட தரிசனம். ஆயிரம் முருகன் கோவில் இருக்கு. ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு முருகன் கோவில் இருக்கு. அங்க போயிட்டும் வழிமுறை பண்ணுங்க. முறையான வழிபாடுகள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட என்னுடைய கடன், நோய், வறுமை, பயம், சுபகாரியம், அரசியல்ல பிரவேசம் ஆகணும், நிறைய சம்பாரிச்சு நாலு பேருக்கு தானம் தர்மம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க சென்னையில இருக்க வேண்டிய வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு மூணு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கிக்கிங்க. சாமியை பாருங்க, கால் கடந்து பாருங்க. கோயில் பிரகாரம் ஒரு மூணு சுத்து சுத்துங்க. சுத்தி வரும்போதே பக்கத்துல வந்து ஆஞ்சநேயர் இருப்பாரு, பதினெட்டு சித்தருடைய அமைப்புகள் இருக்கு, சிவபெருமான் இருக்காரு, அருணகிரிநாதர் இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்துட்டு பிரகாரம் சுத்துறவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய் கொடுத்து நீங்க அதை ஒண்ணு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்க மனக்கவலை எல்லாம் போச்சியா, போதும், இழந்ததெல்லாம் போதும். பொதுவா இவங்களுக்கு தடங்கள் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு படிக்கிற இன்டென்ஷன் வராது. படிக்கும் போதே உடல் ரீதியான பல இன்னலை நீங்க சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு சொல்லி பல லட்சத்தை ஏமாந்திருப்பீங்க. காசை ரெட்டி பார்க்கணும்னு சொல்லி வட்டிக்கு வாசி கொடுத்து அந்த காசு வராத ஒரு தன்மையும் உண்டு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு விரயம் பண்ணுவாங்க, மனைவி மக்களே உங்களுக்கு விரயம் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் உண்டான ஒரு நேரம் காலங்கள் இனிமே தான். பழனி ஆண்டவனை வழிபடுங்க. ஏன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வட பழனி ஆண்டவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பொருளாதாரத்துக்கு யோகம் உடையவர். தாம் பிள்ளைங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறதுக்குன்னு வடபழனி முருகன் கோவில் போகணும். மாற்றமே கிடைக்கியா. இனி வருங்காலங்கள் நல்ல நேரம்தான். அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, கேஜிஎஃப். இது என்னுடைய பூஜை ரூம்பு. சென்னை தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி.
வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்க வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.